வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் நடிகர் சிங்காரவேலன். வர்மா ஸ்டுடியோ வழங்கும் கைனி கிளப்பின் அடுத்த உணவுக்கான ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன உணவுனா, இப்போ வந்து பிறக்கும் பெண் குழந்தையிலேருந்து, அதாவது பத்து வயசுலேருந்து நாற்பது ஐம்பது வயசு வரையும் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு சத்து குறைபாடு வருது. அதாவது ஹீமோகுளோபின் குறை குறைபாடு வருது. அதில் அவங்களுக்கு அவசியம் அந்த சத்து தேவைப்படுது, இரும்பு சத்து தேவைப்படுது. அந்த இரும்பு சத்துக்கான ஒரு நல்ல உணவை நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். அது அத்தியாவசியம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து காலையில் அந்த உணவை நான் செய்கிற மெத்தேடில் அந்த உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மதியம் மதியம் நீங்கள் சாப்பிடவே தேவையில்லை. காலை உணவாக தினமும் எடுத்துக்கிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ரத்த சோகை போகும், டயாபெட்டிஸ் போகும், எல்லா உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான உடம்பு கிடைக்கும். பெண்களுக்கு, வளரும் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப அவசியமான உணவு. அது என்ன உணவுன்னு பார்க்கலாம் வாங்க. இதான் பாருங்க, இதான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை உங்களுக்கு சொல்லி அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. இதனுடைய அருமையை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது முருங்கையை வச்சவன் வெறுங்கையாட போவான்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழினா அது வந்து தப்பாக பயன்படுதான். முருங்கையை வச்சவங்க வெறுங்கையாட போவான்னா, ஐயோ ஐயோ முருங்கையை சாப்பிடக்கூடாது, முருங்கையை வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாது இப்படின்னுலாம் வந்து தவறான ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. முருங்கையை வச்சவன் வெறுங்கையாட போவான்னா, வயசான காலத்துல நீங்க இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டீங்கன்னா வயசான காலம் கோல் ஊனி போக தேவையில்லை, நல்ல கையை வீசிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய பொருள். முருங்கையை வச்சவன் வெறுங்கையாட போவான்னு. இந்த முருங்கையை பாருங்க, நமக்கு தேவையான நல்ல பசுமையா இருக்கிற இலசா இருக்கிற முருங்கையை எடுத்துக்கலாம். முடிஞ்சால் இந்த பூ கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். இதில் பூ, இலை, பட்டை, இதில் வர்ற பிசுண்டு எல்லாமே வந்து சத்துள்ளது தான். முருங்கைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த முருங்கையை வெளிநாட்டில் வந்து கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு போகுது. ஆனால் இங்கே இதனுடைய அருமை வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. முருங்கையினுடைய மகத்துவம் இங்கே யாருக்கும் தெரியல.
மஞ்சத்தூள், கடுகு, பாசிப்பருப்பு, மிளகாய்த்தூள், சோம்பு, பட்டை லவங்கம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் தக்காளி, உப்பு, நறுக்கின வெங்காயம், முட்டை, நறுக்கின தக்காளி, தனியா பவுடர், உருவி வச்ச கீரை. தேங்காயை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நல்ல தேங்காயை திருவி எடுத்துக்கலாம்.
வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணும், சர்க்கரையை கட்டு கட்டுப்படுத்தும். மற்ற எல்லா நோய்களுக்குமே வந்து ஆதாரமாக இருக்கிறது வந்து உடல் ஆரோக்கியம். அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கறது இந்த முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி வேணும். ஏன்னா நம்ம சூப்பு செய்ய போகிறோம், அதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படுது. நல்லா வேக வைக்கணும். அதே டைமில் இந்த அடுப்பு சும்மா இருக்குல்ல, இப்போ வந்து முட்டையை வச்சுக்கலாம், முட்டை வேக வச்சுக்கலாம். நான் ஒரே டைமில் எல்லாம் நடக்கும். வச்சிருச்சு. இந்த முட்டையை வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தை வச்சு முட்டை வேக வைக்கிறதுக்கான ஒரு தண்ணி ஊற்றிடலாம். முட்டை நல்லா கீழே போயிடணும், ஏன்னா மேலே இருக்கக்கூடாது, நான் சரியாக வேகாது. அந்த முட்டையை எடுப்போம். நமக்கு இத்தனை முட்டை தேவைப்படாது, இருந்தாலும் நம்ம முட்டையை வந்து வச்சு வச்சுக்கலாம். ஓகே, செய்கிற முறைப்படி காலை குணமாக எடுத்துக்கிட்டாக்க மதிய உணவு வரையும் நான் உங்களுக்கு பசிக்காது. இது வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு அந்த ஹெல்த்தில் சுகர் இருந்தால் கூட சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நானூறு ஐநூறு சுகர் இருந்தால் கூட அந்த சுகரை வந்து கட்டுப்படுத்திடும். எப்படின்னா அது இந்த முருங்கைக்கீரைக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு.
இந்த கீரையில் இருக்கிற சத்து ஃபுல்லாக வந்து நம்ம அந்த தண்ணியில் இறங்கிக்கும். அந்த தண்ணியை தான் நம்ம சூப் வைக்க போகிறோம். அதில் தான் நமக்கு இரும்பு சத்து இருக்குது. கீரையிலையும் நல்ல இரும்பு சத்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் போட்டிருக்கோம். பூவை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கீரையை பொறுத்தவரையிலும் கீரை, பூவு, பட்டை, அப்புறம் அந்த முருங்கை மரத்தில் பிசுண்டு வருது பார்த்தீங்களா, பிசுண்டு. அந்த பிசுண்டு வந்து ரொம்ப சத்தானது. ஆண்மை குறைவுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் மெடிசன். அது அது நம்ம அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சூப்பு, இந்த கீரையை எப்படி பொரியல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையை ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை இருத்து தனியாக எடுத்துக்குவோம்.
இப்போ ஒரு செக்கு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து பாசிப்பருப்பு போடணும். நல்ல பாசிப்பருப்பு கொஞ்சம் நிறையா இருக்கணும், ஏன்னா நம்ம அதுதான் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அப்புறம் அப்படியே கடுகு போட்டுக்கணும். அது பொரியும் போதே கொஞ்சம் கடுகு போட்டுக்கணும்னா கடுகு வந்து பொரியறதுக்கும் நல்ல பொன்னிறமாக இருக்கணும். கடுகு வந்து பொரிஞ்சு வெடிக்கணும். பாருங்க, பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். உப்பு போட்டுக்கணும். குறைவாக உப்பு போடணும், அதிகமாக போடக்கூடாது.
ஓகே, அவ்வளோதான். பொரியல் ரெடி ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போது பச்சை மிளகாயை கொஞ்சமாக போட்டுக்கணும், அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். இது வந்து பச்சை மிளகாய் அந்த அந்த ஃப்ளேவருக்காக. ஓ மிளகாய் தூள் தேவையான அளவு மிளகாய் தூள். ரொம்ப மிளகாத்தூள் ரொம்ப குறைவாக தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. அவ்வளோதான். இப்போது நறுக்கி வச்சோம்ல கீரை, அதை ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கீரை பார்க்குறதுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள். தீயை குறைச்சிக்கணும். அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி. இப்போது எல்லாருமே தேங்காயை வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேங்காய் அதிகமாக போடணும். ஏன்னா தேங்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம காலையில் டிஃபனுக்கு பதிலாக இதை தானே சாப்பிட போகிறோம். நீங்கள் மதியம் வரையும் சாப்பிட தேவையில்லை. ஏன்னா இதில் இருக்கிற சத்து வந்து பருப்பில் வந்து புரோட்டீன் இருக்குது, தேங்காயில் வந்து ஃபேட்டிலேருந்து எல்லா சத்தும் இருக்குது, கீரையில் வந்து இரும்பு சத்து இருக்குது, எல்லா தேவை உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு பாருங்க. கீரை முடிஞ்சது, முடிச்சுக்குவோம். அடுத்து சூப்புக்கு போகலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். ரொம்ப அதிக எண்ணெய் இருந்தால் அப்படியே எண்ணெய் மிதக்கும், அவ்வளோ இருக்க தேவையில்லை, கொஞ்சம் இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு இதை வந்து நல்லா இடிச்சுக்கணும். எண்ணெய் காஞ்ச பின்னாடி இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கப்பூ போட்டுக்கணும். இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி போட்டுக்கணும். கட் பண்ண தக்காளி போட்டுக்கணும். பாருங்க ஸ்மெல் எப்படி வருது பாருங்க. இப்போவே சாப்பிடணும் போல தோணும், இந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கு. தக்காளி ஓரளவுக்கு வணங்கணும், அவ்வளோதான் போதும். இப்போ வந்து இந்த வடித்து வச்ச கீரை தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து இதில் போடணும்.
நல்லா கொதிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அந்த எல்லாத்தையுமே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், ரொம்ப ஜாஸ்தி இல்லை பாருங்கள், இவ்வளோதான் போதும்.
சுவைக்காக நீங்கள் கொஞ்சம் மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம். அந்த மட்டன் மசாலா வந்து அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே டேஸ்ட் மாறும். கொதிக்கும் போதே நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுக்கணும். கருவேப்பிலையை போட்டு நல்ல ஒரு கலக்கு கலக்கி விடுவோம். இப்போ பாருங்கள், கலர்ஃபுல் சூப்பு. நீங்கள் ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்றத விட சுவையாக இருக்கும். இது எவ்வளோ மகத்துவமான ஒரு soup, colourful soup. Soup ready ஆயிடுச்சு. இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கணும். பாருங்க, எடுத்து கீரை பொரியல், அவிச்ச முட்டை, முருங்கை சூப்பு ரெடியாக இருக்குது. இதை வந்து காலை உணவாக நாம் எடுத்துக்கணும். காலையில் நீங்கள் ஒரு கப் கீரை, ஒரு அவிச்ச முட்டை எடுத்துக்கலாம். அது அவங்க உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்திக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் குறைவாக கொடுக்கணும். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பு சத்து கிடைக்கும். அந்த ஹீமோக்ளோபின் சொல்கிறாங்களே அதெல்லாம் உங்களுக்கு ச தேவையான அளவு கிடைக்கும். அப்புறம் குறிப்பாக சொன்னால் டயபெட்டிஸ் பேஷண்ட் சுகருக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும், சர்க்கரை நோயை குணப்படுத்தும். இது வந்து நீங்கள் மாத்திரை எல்லா மாத்திரையுமே தவிர்க்கலாம். இது ஒரு சிறந்த மருந்து. இந்த முருங்கை சூப்பையும் இந்த கீரையும் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள்.
வணக்கம் நேயர்களே, இதுக்கு முன்னே கள்ளிமுள்ளின்னு ஒரு வீடியோ போட்டோம், நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல இந்த முருங்கைக்கீரை முருங்கை சூப்புக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.